ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு blouse cutting. உடம்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச் முப்பத்தி மூணு இன்ச் இருக்கிறவங்களுக்கும், இடுப்பு சுற்றளவு இருபத்தி எட்டு இன்ச் இருபத்தி ஒம்பது இன்ச் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நாம் கட்டிங் செய்கிற ப்ளவுஸ் சரியான அளவில் இருக்கும். உடம்பு லென்த்து வைக்கிறது ஒவ்வொருத்தரும் தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது, தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சு வச்சுருக்கு. ஆம்கோல் சுற்றளவு பதினஞ்சு இன்ச்சு வரும். இது ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்த மாதிரி பதினாலரை அல்லது பதினஞ்சு பதினஞ்சரை வரும். இந்த மாதிரி உடம்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ளவுஸுக்கு பதினஞ்சு இருக்குது. பேக் சைடு பதினேழரை இன்ச்சு வச்சுக்கலாம். உடம்பு சுற்றளவு விட ஒரு ரெண்டு இன்ச் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் ப்ளவுஸை போட்டுக்க முடியும். அது ஒவ்வொரு துணியை பொறுத்தும் வேறுபடும். ஒரு கிளாத் நல்லா இழுத்து கொடுக்கும், அதுக்கு ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருந்தாலே போதும். இழுத்து கொடுக்காத துணிக்கு ஒரு அரை இன்ச்சு அதிகமாக வச்சோம்னா தான் ப்ளவுஸை போட்டுக்க முடியும். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் ஒரு அரை இன்ச்சு கம்மியாகவே வச்சுக்கலாம். இந்த blouse straight cutting. Back side எட்டே முக்கால் இன்ச் ப்ளஸ் தையல் அடிக்கிறதுக்கு ஒன்றே கால் இன்ச் சேர்த்து பத்து இன்ச்சு வச்சுருக்கு. இடுப்பு சுற்றளவு இருபத்தி எட்டு இன்ச். இருபத்தி எட்டு இன்ச்சு நாலாக பிரித்தோம்னா ஏழு இன்ச்சு வரும். டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து எட்டு இன்ச்சு வச்சு மார்க் செஞ்சுக்கலாம். தையல் அடிக்கும்போது இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். பேக் சைடு டாட் பிடிக்கிறது ரெண்டாக மடித்து வச்சு அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு மூணு இன்ச்சு நீளத்துக்கு டாட் பிடிச்சிக்கலாம். பேக் சைடு கழுத்து சுற்றளவு இறக்கம் வைக்கிறதுக்கு எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு அப்படிங்கிறது ஒரு நார்மலான அளவு. இதை விட அதிகமாக வச்சோம்னா கழுத்து லூஸ் வரும். இந்த எட்டு இன்ச்சு வர்றது சரியான ஒரு அளவாக இருக்கும். இந்த மாதிரி உடம்பு இருக்கிறவங்களுக்கு இதுவே போதும். லூஸ் வரல அப்படிங்கிறவங்க ஒம்பது இன்ச்சு கூட இறக்கம் வச்சுக்கலாம். கழுத்து ரவுண்டு அளவு வைக்கிறதுக்கு இதுக்கு ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கு. இவங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வருது அப்படின்னு சொல்கிறதுனால கீழே மட்டும் ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கு. இந்த மாதிரி கம்மியாக வெட்டுறதுனால ரவுண்ட் ஷேப்பு கொஞ்சம் கம்மியாக வரும். அவங்க முதுகுக்கு இந்த சுற்றளவு மட்டும்தான் சரியாக இருக்கும். இதை விட அதிகமாக வைக்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப் அதிகமாக வர வர அவங்களுக்கு லூஸ் வரும். லூஸ் வர்றவங்களுக்கு இந்த மாதிரி மாற்றி வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். ஷோல்டர் அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கு. இதில் கட்டிங் செய்யும்போதும் இன்னொரு பாயிண்ட்டு நாம் மேலே மட்டும் கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டோம்னா தைச்ச பின்னாடி நெக்கோட அகலம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியும்.
ஆம்கோல் லென்த்து வைக்கிறது இப்போ நான் blouse cutting செய்யும்போது அஞ்சு இன்ச் ஒரு பாயிண்ட்டு அவ்வளோதான் வச்சுருந்தேன். ஆனால் தைக்கும்போது அது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இறக்கி கட் பண்ணி அதுக்கு பின்னாடி தான் இந்த ப்ளவுஸுக்கு நான் கட்டிங் செய்கிற ஸ்லீவை ஜாயின் பண்ணேன். அதுதான் சரியான அளவில் இருந்தது. ஆம்கோல் சுற்றளவு பதினஞ்சு இன்ச் கரெக்டாக வந்தது. அஞ்சே கால் இன்ச் வைக்கிறது சரியான அளவு இருக்கும். உடம்பு சுற்றளவு எட்டே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இதுலேயே பதினஞ்சரை இன்ச் ஆம்கோல் சுற்றளவு வேணும் அப்படின்னா இன்னொரு கால் இன்ச்சு சேர்த்து இறக்கம் வச்சு நாம் கட்டிங் செஞ்சிட்டோம்னா அந்த அளவுக்கு சரியாக வந்துடும். இப்போ அளந்து பார்க்கும்போது ஏழரை இன்ச் இருந்தது. ஆனால் துணியில் வச்சு தைக்கும்போது அது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால தான் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணேன். அது ஒவ்வொரு துணி நல்லா இழுத்து கொடுக்கும், ஒரு துணி இழுத்து கொடுக்காது. அதை நாம் டேப் வச்சு இப்படி அளக்கும்போது அது சரியாக கணிக்க முடியாது. தைக்கும்போது பார்த்து சரி பண்ணிக்கலாம். மேலே கிராஸ் பண்ணுறதுக்கு இப்போ மட்டும் ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் பண்ணிட்டோம்னா தைச்ச பின்னாடி நெக்கோட அகலம் கம்மியாக இருக்கும். சிலர் மட்டும் நெக்கு அகலம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு போயிடும். தைச்ச பின்னாடி ரெண்டு இன்ச்சு இருக்கும். இப்போ எல்லா அளவுமே மார்க் செஞ்சாச்சு. இப்போ மார்க் செஞ்ச அளவுக்கு கட்டிங் செஞ்சுக்கலாம். கீழே ரவுண்ட் ஷேப்பு எந்த அளவுக்கு நம்ம ஒரு ரவுண்டான ஷேப்பில் வெட்டுறோமோ அதுதான் தைக்கும்போது கழுத்து சுற்றளவு சுருக்கம் வராமல் நீட்டாக வரும். பா வடிவில் கட்டிங் செஞ்சிட்டோம்னா துணி நல்லா திரும்பி கொடுக்காது. அதனால கழுத்து சுற்றளவு தையல் அடிக்கல பாலிஸ்டர் கிளாத்தாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக சுருக்கம் வரும். பேக் பீஸை ஃப்ரண்ட் சைடு எடுத்து வச்சுக்கலாம். பட்டி கட்டிங் செய்கிறதுக்கு துணி விட்டுட்டு கரை பீஸிலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸு ஸ்ட்ரெயிட் கட்டிங், அதனால நேர் வச்சுக்கலாம். நெக்கு இறக்கம் அஞ்சே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். ஷோல்டர் லூஸ் வர்றதுனால இந்த அஞ்சே முக்கால் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான அளவு. இதை விட இறக்கம் அதிகமாக தேவையில்லை. வேணும் அப்படிங்கிறவங்க வச்சுக்கலாம். இதை விட இறக்க வைக்கும்போதும் அதனாலையும் கழுத்து இன்னும் கொஞ்சம் சுற்றளவு அதிகமாக வரும், லூஸ் வரும். பேக் சைடு கம்மியாக வச்சுக்கிறதுனால ஃப்ரண்ட் சைடும் இதுவே போதும்.
ஹூக் பட்டி இறக்கம் வைக்கிறதுக்கு தைச்ச பின்னாடி மூணே முக்கால் இன்ச்சு இறக்கம் வரும். கீழே ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தையல் அடிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். மொத்தமாக அஞ்சு இன்ச்சு அளவு இருக்கும். இந்த ஒன்றே கால் இன்ச்சு அப்படிங்கிறது கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு, ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிறது, மேலே கழுத்து பீஸ் வச்சு அடிக்கிறதுக்கும் அது சரியான அளவு ஒன்றே கால் இன்ச்சு அப்படிங்கிறது. அஞ்சு இன்ச்சு இறக்க வச்சதுக்கு கீழே ஒரு மூணே கால் இன்ச்சு இருந்தது. பேக் சைடு ஒரு அரை இன்ச்சு குறைவாக பட்டி கட்டிங் செய்யறதுக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். பேக் பீஸை அப்படியே மடித்து வச்சிடலாம். ஃப்ரண்ட் சைடு கீழே டாட் பிடிக்கிறதுக்கு ஊக் பட்டி வச்ச அளவுலேருந்து ஒரு மூணே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ப்ளவுஸ் சின்னதாக இருக்கிறதுனால இந்த மூணே முக்கால் இன்ச்சு அளவே போதும். ஃப்ரண்ட் சைடு இறக்க வைக்கிறதுக்கு பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுல ஒரு இன்ச்சு போயிடும். தைச்ச பின்னாடி பன்னெண்டு இன்ச்சு இறக்கம் வரும். இந்த அளவுக்கு இறக்கம் வைக்கிற ப்ளவுஸுக்கு ஃப்ரண்டில் இந்த அளவு இறக்கமே போதும். இதை விட இறக்கம் வேணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். மார்க் செஞ்ச அளவுக்கு கிராஸாக கோடு போட்டுக்கலாம். ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிறதுக்கு மூணே முக்கால் இன்ச்சு தான் வச்சுருந்தோம். ஆனால் இந்த மாதிரி கிராஸாக வச்சு பார்க்கும்போது ஒரு நாலே கால் இன்ச்சு இருக்குது. டாட் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு சைடு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு ரெண்டரை இன்ச்சு அகலம் வச்சு டாட் பிடிக்கிறதே போதும். ரெண்டே முக்கால் இன்ச்சு நீளத்துக்கு பிடிச்சிக்கலாம். அதிலிருந்து ஃப்ரண்ட் சைடு ஊக்குப்பட்டி வர்ற அளவுக்கு மூணே கால் இன்ச்சு இருக்குது. ஊக்குப்பட்டி தையல் அடிக்கிறதுலையும் ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே போயிடும். தைச்ச பின்னாடி ஃப்ரண்ட் சைடு டாட் பிடிச்சது ஊக்குப்பட்டியிலிருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு நீளம் இருக்கும் அளந்து பார்க்கும்போது. இப்போ மார்க் செஞ்சதெல்லாம் சரியாக இருக்கான்னு டேப்பில் இன்னொருக்கா செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். புதுசாக கட்டிங் செஞ்சு பழகுறவங்க கட்டிங் செய்யறதுக்கு டேபிள் இல்லை அப்படின்னு தரையில் வச்சு கட்டிங் செய்வாங்க. அந்த மாதிரி கட்டிங் செஞ்சால் இந்த மாதிரி நீட்டாக கட்டிங் செய்ய முடியாது. உங்களோட உயரம் என்ன இருக்கோ உங்களுக்கு கட்டிங் செய்கிறதுக்கு அளவு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு டேபிள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி நம்ம கரெக்டான அளவில் வச்சு கட்டிங் செஞ்சோம்னா தான் சரியான அளவில் கட்டிங் செய்ய முடியும். கட்டிங் செய்கிறதும் கரெக்டாக வரும். ஆம்கோல் லென்த்து வெட்டி முடித்த பின்னாடி உடம்பு லூஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருக்குறோம். அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் கிராஸாக வெட்டி விட்டோம்னா தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் ஒரு கிராஸாக இருந்ததுன்னா தான் உள்ளே இழுக்காமல் தையல் அடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். தைச்ச பின்னாடியும் ஃபினிஷிங் நீட்டாக வரும். இல்லைன்னா தைச்சி மடிக்கும்போது அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது ஸ்லீவ் உள்ளே இழுத்த மாதிரி தான் போகும். கீழே வெட்டி முடிக்கிற அளவுக்கும் ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே ஒரு காலஞ்சு கிராஸை துணி விட்டுடலாம். இது தையல் அடித்த பின்னாடியும் பட்டியிலையும் உள்ளே இழுக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் செஞ்சு விட்டுடலாம்.
ஃப்ரண்ட் சைடு கழுத்து சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அதனால் இன்னும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா பேக் சைடு பீஸை வச்சு நம்ம கட் பண்ணும்போது சரியான அளவு நம்மளுக்கு தெரியல அப்படின்னாலும் இப்போ தனியாக வச்சு பார்க்கும்போது நம்மளோட பார்வைக்கு இது கம்மியாக தெரிஞ்சதுன்னா ஒரு பாயிண்ட்டு அதிகமாக வெட்டி எடுத்துக்கலாம். இல்லை முதல்ல வெட்டும்போதே நல்லா ரவுண்டாக வெட்டிட்டோம்னா திரும்ப நாம் வெட்ட வேண்டியதில்லை. பட்டி கட்டிங் செய்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம ப்ளவுஸில் கட்டிங் செய்கிறதுக்கு என்ன மெத்தடில் கட்டிங் செஞ்சோமோ அதே மாதிரி தான் பேக் பீஸை வச்சு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸை வச்சு அதிலிருந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டதில் ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு வச்சுட்டு அதிலிருந்து என்ன அளவு வருதோ அதை அப்படியே பேக் சைடு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி ஒரு முக்கால் இன்ச்சு அல்லது ஒரு இன்ச்சு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறக்க வச்சுக்கலாம்.
இதுக்கெல்லாம் மார்க் செஞ்சு கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கட்டிங் செய்கிறது இவ்வளவு தான். ஒவ்வொருத்தருக்கு திரும்ப திரும்ப சொன்னாலும் புரியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் தையல் அடிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம கட்டிங் செய்கிறோம். இந்த மாதிரி அளவு வச்சு தான் நான் கட்டிங் செஞ்சு தைச்சிட்ருக்கிறேன். இப்படி வச்சு தைக்கும்போதும் பேக் சைடை விட ஃப்ரண்ட் பீஸில் தான் அதிகமாகவே சைடில் துணி அதிகமாக இருக்கும். அது கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா இல்லை ஒவ்வொரு துணி அதிகமாக இழுத்து கொடுத்ததுன்னா தைக்கும்போது கொஞ்சம் அதிகமாக வரும். அதை எப்படி சரி செய்கிறதுன்னு ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கால் இன்ச்சு அல்லது ஒரு பாயிண்ட்டு ஒவ்வொரு துணியை பொறுத்து எச்சு வரும். அடுத்ததாக ஸ்லீவ் கட்டிங் செஞ்சுக்கலாம். இது ஒரு மீட்ரு பெற்றிருந்ததுனால துணி அதிகமாக இருக்குது. கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருந்ததுனாவே இந்த ப்ளவுஸுக்கு போதும். ஸ்லீவ் லென்த்து எட்டு இன்ச்சு வேணும். தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்து எட்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு இதுவே போதும். ப்ளவுஸ் சின்னதாக இருக்கிறதுனால. கை சுற்றளவு மேல் சைடு ஆறு இன்ச், தையல் அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச் சேர்த்து ஏழே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ அளந்து பார்க்கும்போது ஏழே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஆனால் இதை கட் பண்ணி தைச்ச பின்னாடி ஏழரை இன்ச்சு சரியான அளவு தான் இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணும்போது ப்ளவுஸில் நான் ஏற்கனவே ஆம்கோல் பகுதி வெட்டும்போது சொல்லியிருந்தேன், அது கம்மியாக இருந்தது. தைக்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கீழே இறக்கி கட் பண்ணி தான் இந்த ஸ்லீவை ஜாயின் பண்ணேன். அப்படி தைக்கும்போது தான் இப்போ நாம் கட்டிங் செய்கிற ஸ்லீவும் அதுக்கு சரியான அளவில் இருந்தது. ஷோல்டர் அஞ்சரை இன்ச், ஆம்கோல் இறக்கம் அஞ்சே கால் இன்ச்சு வச்சதுன்னா இப்போ நாம் கட்டிங் செய்கிற ஸ்லீவ் அதுக்கு தைக்கும்போது சரியாக இருக்கும். அது ஒவ்வொரு துணி கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா காட்டன் துணி அல்லது இழுத்து கொடுக்காத துணியாக இருந்ததுன்னா ஒரு பாயிண்ட்டு முன்ன பின்னத்தான் வரும்.
அதை நம்ம தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம். இப்போ நாம் மார்க் செஞ்ச அளவுக்கு அதை எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மூணு இன்ச்சு கிராஸ் பண்ணி கீழே கொண்டாந்து அந்த முடிக்கும்போது மட்டும் ஆம்கோல் கார்னரில் வெட்டும்போது நான் சொல்லியிருந்தேன் கீழே கிராஸ் பண்ணி வெட்டணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இதுலேயும் கீழே கொண்டாந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கிராஸ் பண்ணி விட்டுட்டோம்னா தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதும் அதுக்கு சரியாக வரும், உள்ளே இழுக்காது. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று. ஒரு பாயிண்ட்டு தான் அப்படின்னாலும் இதை சரியாக கிராஸ் பண்ணி வெட்டணும்னா தான் தைக்கும்போது கரெக்டாக ஜாயின் பண்ண முடியும். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து அதுக்கு பின்னாடி ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி வந்துடும். இதை மட்டும் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்துனா தான் தையல் அடிக்கிறது கரெக்டாக வரும். இப்போ அளவில் எல்லாம் வெட்டி விட்டுடலாம். ஃப்ரண்டில் கவர் தட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி ஒரு அரை இன்ச் அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் செஞ்சது ப்ளவுஸுக்கு சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாம். மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுடலாம். இப்போ இழுத்து பார்க்கும்போது தான் சரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால தான் ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இப்போ அப்படியே விட்டுட்டேன். ஒரு கால் இன்ச்சு இறக்கி கட் பண்ண பின்னாடி சரியாக இருந்தது தைக்கும்போதும். இந்த வீடியோ இதோட முடிவடையுது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.